கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்குரிய வேதவசனம் யோபுவின் புஸ்தகம் 23வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். யோபுவின் புஸ்தகம் 23வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய வாழ்க்கை குறித்து உங்கள் அநேக திட்டங்களையும் ஸ்தோத்திரம் காரியங்களையும் நீங்கள் யோசித்து வச்சிருக்கலாம், பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய வாழ்க்கை குறித்து அநேக காரியங்களை நீங்கள் யோசித்து வச்சிருக்கலாம். இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம்னு சொல்லி நீங்கள் அநேக காரியங்களை நீங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கக்கூடும். ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஸ்தோத்திரம், கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற காரியங்களை அவர் நிறைவேற்றுவார். இனிமேல் ஒருவேளை ஆண்டவர் என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க, என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, எனக்கு இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபிக்கிறதை விட்டு விட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, என்னை குறித்து நீர் வைத்திருக்கிற நோக்கம் என்ன, அதை சொல்லுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றுங்க, உம்முடைய நோக்கம் என்ன, ஸ்தோத்திரம் உம்முடைய சித்தத்தை என் வாழ்க்கையில் நிறைவேற்றுங்க ஆண்டவரேன்னு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை, நோக்கங்களை, சித்தத்தை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இன்னும் ஒரு வார்த்தையை நான் விசுவாசமாய் சொல்லுகிறேன். உங்களுக்காக நீங்க வைத்த திட்டங்களை பார்க்கிலும் அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற ஸ்தோத்திரம் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரிதாக இருக்கும். உங்களை குறித்து வைத்திருக்கிற சித்தம் அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரிடத்துல இனிமே எப்படி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், நீர் என்னை குறித்து வைத்திருக்கிற சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே, அந்த காரியங்கள் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை படைத்த எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த வேளையிலும் கர்த்தர் நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களையும் நோக்கங்களையும் கர்த்தர் நீர் நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. என்னென்ன காரியத்துக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் முன்குறித்து வைத்தார்களோ அதை காட்டிலும் மேலான காரியத்தை நீர் முன்குறித்த காரியத்தை ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா ஸ்தோத்திரம், இந்த வார்த்தையின் மூலியமா எனக்கு குறித்திருக்க அவர் நிறைவேற்றுவார் என்ற வசனத்தின் பிரகாரமா இந்த காணொலியை காணுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை அற்புதத்தை தந்து நீர் அவர்களை குறித்து வைத்திருக்கிற சித்தத்தை ஆண்டவரை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே.